அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. ஏன் ஒரு தனி மனிதனுக்கு மட்டும் அடிக்கடி ஒருத்தருக்கு மட்டுமே பிரச்சனைகள் வருது, அவங்க மட்டும் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாமல் இருக்கிறாங்க, அவங்க கூட பிறந்தவங்களோ அவங்கள சுற்றிலும் இருக்கிறவங்களோ மட்டும் வெற்றியாளர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவர்களுடைய அறிவு பாதையில் பதிவான அறிவின் அடிப்படையில் அவங்க இயங்கிக் கொண்டு இருப்பார்கள். இன்னமும் விளக்கமாக இதை சொல்லணும் அப்படின்னா, இவங்க ஆரம்ப காலகட்டத்திலிருந்து ஒரு செயல்பாட்டையோ அல்லது இவர்கள் பதிய வைத்துக்கப்பட்ட விஷயங்களையோ அதன் அடிப்படையிலேயே தனக்கு சாதகமான பதிலோ அல்லது சாதகமான செயலோ எங்கு நடக்கிறது, யார் சொல்கிறார்களோ அவர்களை மட்டுமே பின்தொடர்வார்கள், அந்த செயல்களை மட்டுமே செய்வார்கள். இதனால தான் இவர்களுக்கு இந்த பாதிப்பு அதிகமாயிட்டு இவர்கள் வெற்றியடையாமல் தோல்வியை மட்டுமே சந்திச்சு கொண்டிருக்கிறாங்க. அதற்கு இவர்கள் சொல்லக்கூடிய பதில்கள் என்னென்னு பார்த்தோம்னா, நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, எனக்கு பெயர் வைத்த நேரம் சரியில்லை, எனக்கு சரியான வழிகாட்டுதல் கொடுக்கல அப்படின்னு சொல்லி பல காரணங்களையும் இவர்கள் அதற்கு சொல்லிக்கொண்டு காலத்தையும் நேரத்தையும் வீணடித்து கொண்டிருப்பார்கள் என்பதுதான் உண்மை. இதை தவிர்த்துவிட்டு இவர்களுக்கு அறிவுரையோ ஆலோசனையோ யார் சொன்னாலுமே இவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. அந்த அறிவுரையும் ஆலோசனையும் சொல்பவர்கள்தான் இவர்களுடைய மிகப்பெரிய எதிரியாகவும் இவர்கள் நினைப்பார்கள். அப்போது இவர்கள் எண்ணம் ஏன் இப்படி செயல்படுகிறது, இவர்கள் ஏன் புரிந்து கொள்ளும் தன்மை குறைவாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்களுடைய அறிவு பாதையில் நாலேஜ் பாத் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாலேஜ் பாத்தில் அறிவு பற்றாக்குறை அப்படின்னு சொல்கிறோம். இவங்க தேவையற்ற தகவலையும் தனக்கு தேவையானதை மட்டுமே ஃபீட் பண்ணி மைண்டில் வச்சுருப்பாங்க. அதாவது ஒரு 3 வயசு குழந்தைக்கு சும்மா விட்டுட்டோம்னா அது தானாக விளையாடிட்டு இருக்கும், தானாக ஒரு செயல் செய்யும். அதை விட்டுட்டு 3 வயசு குழந்தைய தூக்கி நம்ம இடுப்புலையே வச்சுக்கிட்டு சுற்றுனோம்னா அது நம்மளை மட்டும்தான் பார்க்கும், நம்ம பேசுகிறத மட்டும்தான் கேட்கும், நம்ம சொல்கிறத மட்டும்தான் செய்யும். ஒரு வகை. இன்னொரு வகை, அந்த குழந்தை அழுகுது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை கையில் ஃபோனை கொடுத்துட்டிங்கன்னா அந்த ஃபோன் பார்த்து பார்த்து அந்த குழந்தை மனசில் அந்த ஃபோனில் வந்த செயல்கள் தான் மனசில் பதிவாகும். அப்போ இது தொடர்ந்து அந்த குழந்தையோட மனசில் என்ன பதிவாயிட்டு வருதோ அந்த வளர்ந்து வந்ததுக்கு அப்புறமும் அந்த பதிவின் அடிப்படையில் தான் அவங்களுடைய அறிவு பாதையின் அடிப்படையில் தான் அவங்க மனசு இயங்கும். இதற்கு மாற்றாக ரியாலிட்டி என்று சொல்லக்கூடியதையும் ப்ராக்டிக்கலாக இது செஞ்சாதான் டெவலப் ஆக முடியும்னு சொல்கிறதையும் அவங்க மனசு ஏற்றுக்காது.
உதாரணத்துக்கு சொன்னோம்னா, அவங்க பேசுகிறதே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக அவங்க சொல்கிறதுக்கு எஸ் எஸ்ன்னு சொல்கிறவங்ககிட்ட மட்டும்தான் அவங்க பேசுவாங்க, பழக்கத்தை வச்சுருப்பாங்க. உதாரணத்துக்கு அவர் வந்து ஒரு வேலைக்கு போகலை, இல்லை லீவ் போட்டார் அப்படின்னா கூட, ஏன் வேலைக்கு போகலையா, லீவ் போட்டியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க கூட பேசுகிறதே கூட தவிர்த்துடுவாங்க. ஏன்னா அவங்கனால மற்றவங்க கூட இணக்கமாக பேச முடியாது, அவங்கள நேரடியாக பார்க்க முடியாது, ட்ரெஸ் கோடிங்கில் பிரச்சனை இருக்கும், மற்றவங்க கூட இணைந்து செயல்படுறதுல பிரச்சனை இருக்கும், இவங்களுக்கு வார்த்தையே பேச வராது. ஏன்னா இவங்க அறிவு பாதையில் தேவையற்ற தகவலையும் இவங்களுக்கு சாதகமான தகவலையும் பதிய வைத்தப்பட்ட செயலோட அடிப்படையில் இவங்க இயங்குனதுனால இவங்கனால வெற்றிக்கு வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அப்போ இது போன்ற நபர்கள், அதாவது உறவினர்களோ உடன் பிறந்தவர்களோ நண்பர்களோ உங்களை சுற்றி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அறிவுரை ஆலோசனை கொடுப்பதை தவிர்த்து விட்டு அவர்களுக்கு உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகள் தான் தேவைப்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு அவர்களுக்கு நீங்கள் பொருளாதாரத்தில் உதவி செய்வதை விட, அவங்களுடைய கஷ்டத்திற்கு உதவி செய்வதை விட, அவங்களுடைய வறுமைக்கு உதவி செய்வதை விட, அவர்களுக்கு அறிவு சார்ந்த ஆலோசனை, உளவியல் பகுப்பாய்வு மற்றும் ஆலோசனையை கொடுக்கும் பொழுது அந்த டிஎன்ஏ மாற்றப்படும் என்பதுதான் எங்களுடைய உளவியலில் நாங்கள் கண்டறிந்த mindset Knowledge தெரப்பி. அதாவது மனப்பதிவுசார் அறிவு. அவங்க மனதில் ஏற்பட்ட பதிவின் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அவர்களை உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளின் மூலம் தொடர்ந்து தெரப்பியூட்டிக்காக கன்சல்டன்சி கொடுக்கும் பொழுது அவர்கள் மெதுமெதுவாக அது போன்ற பாதிப்பிலிருந்து விடுபட்டு மற்றவர்கள் உறவினர்களும் மற்றவர்களைப் போல இவர்களும் சிறந்து இணக்கமான முறையில் தன்னுடைய டிஎன்ஏவை மாற்றி தன்னுடைய அடுத்த டிஎன்ஏவுக்கு இது போகாமல் பாதுகாத்து கொள்ள முடியும். இது குறைந்தது 3 மாதத்திலிருந்து, ஏன் அவர்களுடைய வயதை பொறுத்தும் அவர்களுடைய கோஆப்ரேஷனை பொறுத்தும் 3 வருடங்கள் கூட தேவைப்படலாம். இதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் MSK Life Clinic Foundation கடந்த 25 ஆண்டு காலமாக ஒரு தனி மனிதனின் அறிவு பாதையில் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் செயல்பாடுகளை கண்டறிந்து மாற்றியமைக்க உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.